அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Umapathi vivasayam. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைவில் வரேன்னு ஒரு வீடியோவை போட்டு இருந்தேன். வர முடியாத காரணம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு இருந்தேங்க. குறைந்த அளவு உற்பத்தி பண்ணி விவசாயிகளே நேரடியாக நுகர்வோருக்கு கொடுத்தா அதிக லாபம் பெறலான்னு. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தார் என்கிட்ட. நான் வந்து 1 ஏக்கரா நிலத்தில் பயிர் வைக்கிறேன், என்னால் எப்படி மொத்தமே விற்க முடியும் அப்படின்னு. இப்போ வந்து நான் கேட்குறேன் பாருங்கள், நம்ம நிலத்தில் 1 ஏக்கராவில் ஒரே தாவரம் தான் வருமா சொல்லுங்கள்? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நட்டு இருக்கீங்க, கத்திரிக்காய் வருது. அதே போல் அந்த ஒரு நிலத்தையே 5 இதுவாக பிரிச்சுங்க. கத்திரிக்காய், மிளகாய், வெண்டைக்காய், முள்ளங்கி, கீரை, இந்த மாதிரி 5 இதுவாக பிரித்து உற்பத்தி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரே நேரத்தில் 5 பொருளையும் விற்பனை பண்ண போகிறோம். நம்ம ஒன்று தனி தனியாக எத்தனை போக போகிறதில்ல, ஒரே நேரத்தில் 5 பொருளையும் எத்தனை போக போகிறோம். என்னைக்கு நம்ம உற்பத்தி பண்ணுற அளவு குறையுதோ அன்றைக்கி தாங்க விலையை அதிகரிக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்களே இப்போ ஒரு 10 கிலோ கத்திரிக்காய் இருக்குது, 10 பேர் வராங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான் போகும். அதுவே உங்கள்கிட்ட 1 கிலோ கத்திரிக்காய் இருக்குது, 10 பேர் வராங்க, அன்றைக்கி எவ்வளோ போகும்? 50 ரூபா இல்லை 100 ரூபா. ரேட் அப்போ தாங்க அதிகமாகும். என்னைக்கு நம்ம உற்பத்தி பண்ணுற அளவு குறையுதோ அன்றைக்கி தாங்க ரேட் அதிகரிக்கும். இன்னும் லைவாக போகலான்னு தான் நினைக்கிறேன். பட்டு டைம் இல்லைங்க. இன்னொரு நாள் லைவில் வருவோம்.